தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நவம்பர் மாதம் முதல் தேதியிலே ஆண்டவருக்கு நன்றி செல்வனுமாக ஆண்டவர் நமக்கு 10 மாதங்களை முழுவதுமாய் நம்மளை வழிநடத்தி இந்த 11 மாதத்தில் முதல் தேதியிலே ஆண்டவர் காண கொடுத்த கிருபைக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்க நம்முடைய வாக்குத்தத்தமானது சங்கீதம் 34:7 வாசிக்கும்போது அங்கே தாவீது பக்தன் சொல்கிறார், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பாளையமில்லை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இந்த நாளிலே இந்த 11வது மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற ஒரு வாக்கு தத்துவம் விடுவிக்கிறார். இந்த 11வது மாதத்திலே ஆண்டவர் உங்களை என்னையும் விடுவிக்க கூடிய ஒரு தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நீங்கள் நானும் 10 மாதங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவாய் நம்மளை ஆசீர்வதித்தார். எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள் மத்தியிலும் வாழ்ந்த நமக்கு இந்த 11வது மாதம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்காதா என்று சொல்லி நாம் எண்ணி பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம், இந்த 11ஆம் மாதம் நம்ம எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்க்கும்போது தாவீது பக்தனுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். தாவீது பக்தனை அங்கே சவுல் ராஜா அவரை சுற்றி சுற்றியாக வந்து உபத்திரங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்தார். ஆனால் தாவீது பக்தன் அங்கே சொல்லும்போது கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவளை விடுவிக்கிறார். ஆண்டவர் நம்மளை விடுவிக்கக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த 11 மாதத்திலே ஆண்டவர் நீங்கள் அடிய வைத்து வைக்கும்போது நன்மை செய்யக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளை, சாமுவேலுடைய வாழ்க்கையிலே நடந்த எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள். 1 சாமுவேல் 17:49 நாம் அங்கே வாசிக்கும்போது எப்படியெல்லாம் அந்த தாவீதை ஆண்டவர் பாதுகாத்தார் என்று நாம் பார்க்கும்போது அங்கே 49 வாசிக்கும்போது அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் இடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். தாவீது பக்தன் ஒரு முறை அங்கே யுத்தத்திலே நின்று கொண்டிருந்தார். கோலியாத்தை எதிர்க்கும் போது அப்பொழுது அவருடைய வார்த்தையை நீ நிந்தித்த என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் சேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினால் உன்னிடத்தில் வருகிறேன். தாவீது பக்தன் எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வாசகத்தை அங்கே எழுதுகிறார். அங்கே கோலியாத்துக்கு எதிராக நிற்கிறார். அப்ப இஸ்ரவேல் ஜனங்களை அந்த கோலியாத் நிந்திக்கிறார்.
இஸ்ரவேல் ஜனங்களால் முடியாது என்று சொல்லி நிந்தித்து போன, சோர்ந்து போன, யுத்தத்திலே சோர்ந்து போன நேரத்திலே அப்பொழுது தாவீது சொல்கிறார், நீ யாரை நிந்தித்தையோ அந்த ஜனங்களின் சார்பாக தேவன் என்னை அனுப்புகிறார் என்று சொல்லி அங்கே சொல்கிறார். தேவனுக்கு பிரியமானவர்களே, தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் ஏற்பட்ட அந்த பெரிய ஒரு போராட்டம், அந்த யுத்தத்திலே எவ்வளோ பெரிய வெற்றியை ஆண்டவர் காண செய்தார். உங்களுடைய வாழ்க்கையிலேயும் என்னுடைய வாழ்க்கையிலேயும் ஒருவேளை நிறைய பிரச்சனைகளை, போராட்டங்களை பார்க்கும்போது ஒருவேளை உலகம் நம்மளை நிந்திக்கலாம், நம்மளை சுற்றி நம்மளை நிந்திக்கலாம். ஒருவேளை நம்முடைய வயதை வைத்தோ, நம்முடைய உருவத்தை வைத்தோ, நம்முடைய செல்வாக்கு இல்லாமல் நம்முடைய ஏழ்மை நிலையை பார்த்தோ மற்றவர்கள் நம்மளை நிந்திக்கலாம். ஒருவேளை நம்முடைய குடும்ப சூழ்நிலையை நம்மளை நிந்திக்கலாம், சுற்றி உள்ள ஜனங்கள் நம்மை நிந்திக்கலாம். ஒருவேளை இங்கே வேலை செய்ய இடத்துல நம்மளை உயர்வான பதவியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உங்களை என்னை நிந்திக்கலாம். ஆனால் அந்த எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் நிந்தித்தீர்களோ, அதே இடத்திலே தாவீது ஒரு பெரிய வெற்றியை காணப்போகிறார். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, 10 மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை இங்கே தோல்வியை கண்டீங்களா? ஒருவேளை அவமானத்தை பார்த்தீங்களா? ஒருவேளை பிரச்சனையை பார்த்தீங்களா? நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒருவேளை நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாம். ஆண்டவரே, நிந்தனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் என்ன செய்ய போகிற ஆண்டவரே? இந்த 11ஆம் மாதம் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்குமா நீங்கள் சொல்லி நீங்கள் எண்ணி கொண்டிருக்கிறீங்களா? தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. எப்படி தாவீது அங்கே பெலிஸ்தனை பார்த்து கேட்கிறார், பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் இடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த அந்த இஸ்ரவேல் தேவனுடைய கர்த்தருடைய நாமத்திலே வந்து நிற்கிறேன். நீங்கள் நானும் நிற்கக்கூடிய இடம் தேவனுக்கு சாட்சியாக, தேவனுடைய ரெஃபரன்சிட்டியாக, தேவனுக்கு பதிலாக ஆண்டவர் உங்களை என்னையும் அனுப்பி அங்கே வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த 11ஆவது மாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றி உள்ள ஒரு மாதமாக ஆண்டவர் மாற்றுவார். நாம் அங்கே வாசிக்கிறோம், 1 கொரிந்தியர் 2:14 வாசிக்கிறோம். மிகுந்த நேர்த்தியாக அங்கே பவுல் சொல்கிறார், கொரிந்து பட்டணத்திலே வாழக்கூடிய பிள்ளைகள் சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களையும் எங்களை கொண்டு வந்து அவரை அறிகிற அறிவிலே தேவனை வெளிப்படுத்தும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் ஆண்டவர் நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுவார். எங்க இடத்துல தோல்வி வருகிறதோ, எங்கே அவமானம் வருகிறதோ, ஆண்டவர் அங்கே பெரிய அங்கே வெற்றி சிறக்க பண்ணுவார். தாவீது பக்தன் வாழ்க்கையிலே நாம் வாசிக்கும் போது 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே அங்கே 42 வாசிக்கிறோம். பெலிஸ்தியன் சுற்று பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரியம் முன்ன சிவந்த மேலியுணவனாய் இருக்கிறபடியால் அவனை அசட்டை பண்ணினான். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அங்கே இஸ்ரவேலுக்கு சார்பாக அவன் அங்கே நிற்கிறார். ஆனால் அந்த பெலிஸ்தியன், அதனுடைய தலைவன் கோலியாத் அவனை அசட்டை பண்ணினான். ஒருவேளை நீங்களும் நானும் இருக்கிற இடத்துல ஒருவேளை நம்முடைய பேச்சை கேட்காம இருக்கலாம், அசட்டை பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்கிறார், அந்த இஸ்ரவேலுடைய மக்களுக்கு சாட்சியாக அங்கே சவுலால் முடியாத ஒரு காரியம். இங்கே ஒரு முக்கியமான காரியத்தை நாம் படிக்கிறோம். சவுல் ராஜா இஸ்ரவேலிலே முதன்மையான ராஜா. அவர்தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்து அந்த முதல் ராஜாவாய் வெற்றி சிறக்க முடியவில்லை. அப்பொழுது ஆண்டவர் ஒரு எளிமையான சிவந்த மேல் ஒரு தாவீதை ஆண்டவர் அங்கே கொண்டு போகிறார். ஒரு சிறு மகனை கொண்டு போகிறார். ஒருவேளை நீங்கள் இருக்கிற இடம் ஒருவேளை எப்படி எப்படி இடமா தெரியாது. ஆனால் ஆண்டவர் உங்களை இந்த மாதத்திலே வெற்றி சிறக்க பண்ணும், உங்களை உயர்வு வேலை செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் நினைச்சிட்டாருன்னா, அங்கே தாவீது யுத்தத்துக்காக போல, நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க, ஏதோ தன்னுடைய சகோதரருக்காக அங்கே உணவை பரிமாற செல்கிறார். அப்பொழுது இஸ்ரவேலுடைய யுத்தம் நடக்கிறது. அப்ப இஸ்ரவேலுக்காக நான் செல்லட்டுமா என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்ப எதிர்ச்சியாக நடந்த ஒரு சம்பவம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே வேற வேற பிளான் பண்ணலாம். ஆனால் ஆண்டவர் எப்பொழுது உங்களை உயர்த்தணும் என்று சொல்லி நினைச்சிட்டாருன்னா, எப்பொழுது தாவீது அங்கே ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி அங்கே ஈசாயின் மகனிடம் சென்று உன்னுடைய மகன்கள் எங்கே என்று கேட்கிறார். ஒவ்வொன்றாய் பார்த்து கொண்டிருக்கும் போது எல்லார் பிள்ளையும் பார்க்கிறார். கடைசியாக ஒரு மகன் இருக்கிறான். அவர் ஒன்றுக்கும் உதவாத ஒரு மகன் என்று சொல்லி அந்த தாவீதை அங்கே சொல்கிறார் தன்னுடைய தகப்பன். அப்பொழுது அந்த உதவாக்கரைய மகனை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் அவரை அபிஷேகம் பண்ணுகிறார் சொல்லி அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி சென்று அவனை அபிஷேகம் பண்ணுகிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த மாதத்திலே விடுவிக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கை நாயனாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் விடுவிக்கக்கூடிய தேவனாயிருக்கிறார். எப்படி கர்த்தருடைய தூதன் அங்கே இறங்கி பாளையம் இறங்கி அங்கே தாவீதை விடுவிக்கிறார். நீங்க எந்த இடத்துல வாழ்ந்தாலும் சரி, ஒருவேளை ஓலை வீட்டில் வாழ்ந்தாலும் சரி, அல்லது பெரிய பெரிய இடத்துல வாழ்ந்தாலும் சரி, எந்த பட்டணத்தில் வாழ்ந்தாலும் சரி, ஆண்டவர் அங்கே ஒரு தூதனை அனுப்பி அங்கே சூழ பாளையம் இறங்கி உங்களை விடுவிக்கிறார். நீங்க எந்த தேசத்துல பார்த்தாலும் சரி, ஒருவேளை கண்ணீரா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், ஒருவேளை கடன் பாரமா இருக்கலாம். ஆண்டவரே, இந்த மாதத்துல என்னுடைய பிரச்சனை மாறாதா, ஒருவேளை என்னுடைய போராட்டம் மாறாதா என்று சொல்லி நீங்க படிக்கிற பிள்ளையா இருக்கலாம். இந்த வருஷத்துல ஆண்டவரே நான் வெற்றி அடைய வேண்டும். ஒருவேளை திருமணம் ஆகாமல் இருக்கிற பிள்ளையா இருக்கலாம். ஆண்டவரே, இந்த வருஷத்துல இந்த மாதத்துல ஒரு திருமணம் ஆகுமா? ஆனால் எனக்கு குழந்தைய பாக்கியம் இல்லாமல் இருக்கிற ஆண்டவரே, ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி சிறக்க பண்ணுங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏசப்பட்ட கேட்கும்போது அங்கே ஆண்டவர் ஒரு மேலான ஆசீர்வாதத்தை அங்கே செய்வார். 1 சாமுவேல் 17:24 அங்கே வாசிக்கும் போது அங்கே ஆண்டவர் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 17:24 அங்கே நான் வாசிக்கும் போது, பாருங்க, இஸ்ரவேல் எல்லோரும் அந்த மனுஷனை காணும் பொழுது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு அன்பான பிரியமான பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் அங்கே ஓடி போறாங்க. அங்கே தாவீது செய்யக்கூடிய ஒரு காரியம், தாவீதை அங்கே மேன்மைப்படுத்தி தாவீதை அங்கே உயர்த்துகிறார். அந்த யுத்தத்தில் களத்தில் நிற்கும் போது எல்லாம் குடிந்தெல்லாம் ஓடி போயிட்டாங்க. அப்ப தனிமையாய் காணப்பட்டு அங்கே கோலியாத்தும் தாவீதும் எதிர் எதிரே நிற்கிறார்கள். சுற்றி இருந்தவங்கெல்லாம் ஓடி பயந்துட்டாங்க. அப்ப தனிமையாய் காணப்படும் போது தன்னந்தனியாய் நின்று ஒரு தாவீது அங்கே கோலியாத் இஸ்ரவேல் ஜனத்தோடு யுத்தம் பண்ணுகிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அப்பொழுது ஒரு பெரிய அற்புதமான காரியத்தை அங்கே செய்கிறார் என்று வாசிக்கும் போது அங்கே கோலியாத்து அங்கே விழுந்து போகிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அப்பொழுது சொல்லக்கூடிய ஒரு காரியம், கர்த்தர் பட்டயத்தாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை என் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, எல்லாம் போயிட்டாங்க. ஒருவேளை அந்த கோலியாத்துட்ட நிறைய ஆள் பலமாக இருக்கிறான், ஆள் பலசாலியாக இருக்கிறான். அங்கே சொல்கிறாரு, கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி பார்க்கும்போது, பட்டயம் வேணும், கத்தி வேணும், யுத்தம் வேணும், அந்த போர்க்களத்துக்கு ட்ரெஸ்ஸு வேணும், அப்படிலாம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யாரெல்லாம் நிந்தித்தீங்களோ சுற்றி உள்ள ஜனக்கூட்டம் அறிந்து கொள்ளும். இந்த தெய்வம் யார் என்பதை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக ஆண்டவர் நீங்கள் வாழக்கூடிய இடத்திலே ஆண்டவர் உங்களை உயர்த்தும்படியாக சுற்றி உள்ள இடத்திலே அந்த இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் யார் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக ஆண்டவர் சொல்றாரு, இந்த யுத்தம் கர்த்தருடையது. அப்ப நீங்கள் நானும் போராட வேண்டியதில்லை, ஆண்டவர் அங்கே யுத்தம் பண்ணுவார் உங்களுக்காகவும் எனக்காகவும். நீங்க ஆண்டவர் நீங்க இருக்கிற இடத்துல இயேசு கிறிஸ்து அங்கே நின்று ஒரு பெரிய யுத்தம் பண்ண போறாரு. அங்கே தாவீது சொல்றாரு ஒரு அருமையான ஒரு காரியம். ஒரு கையில ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன பையனா நிற்கிறாரு. உலகமெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த இஸ்ரவேல் மக்கள்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு சின்ன மகனா நிற்கிறாரு. அங்கே சவுல் ராஜா, ஐயோ இந்த இஸ்ரவேல் ஜனம் தேவனுடைய ஜனமாச்சு, இஸ்ரவேல் தேசம் ஆண்டவர் நேசித்த தேசமாச்சு, இந்த தேசத்திற்கு ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே யுத்தம் பண்ணுகிறார். அங்கே சொல்றாரு, உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். யாரெல்லாம் உங்களை எதிர்த்து வராங்களோ, அங்கே பெலிஸ்தீர் எதிர்த்து வந்தாங்க, அந்த தாவீது எதிர்த்து வந்தாங்க, இஸ்ரவேல் மக்களை எதிர்த்து வந்தாங்க. எல்லாம் கர்த்தருடைய பிள்ளை எதிர்த்து வராங்களோ, நல்லா யோசித்து பாருங்க. ஒருவேளை 10 மாதங்களை நீங்கள் கடந்து போன்று 11ஆம் மாதம் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் போகும்போது, ஆண்டவரே நீர் எங்களை வெற்றி சிறக்க பண்ணோம். எப்படி தாவீது அங்கே கோலியாத்தை வெற்றி சிறக்க பண்ணினாரோ அங்கே விழுந்து போனான். ஒரு சாதாரண ஒரு காரியம் அல்ல. சாதாரண ஒரு உண்டிக்கோலை வைத்து இஸ்ரவேல் மக்களுக்காக, இஸ்ரவேல் தேசத்திற்காக அங்கே சவுல் ராஜாவால் முடியாத ஒரு காரியத்தை, ஒருவேளை அவற்றை பணம் போல இருக்கலாம், ராஜா என்றக்கூடிய ஒரு பெரிய பதவி இருக்கலாம், ஒருவேளை சின்ன பையன்தானே இந்த தாவீது, என்ன செய்ய முடியும் அப்படி சொல்லி ஒரு மெலிந்த சிறுவையான ஒரு மகனாச்சு என்று சொல்லி கேவலமாக நினைக்கலாம். ஆனால் யாரை ஆண்டவர் அப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில் நினைக்கும் போது அந்த இடத்திலே ஆண்டவர் உயர்த்தி, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் பாட்டு பாடுறாங்க. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, 10 மாதங்கள் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் சோர்வாக இருக்கலாம். ஆனால் 11ஆவது மாதத்தில் இந்த முதல் தேதியில் ஆண்டவரே எங்களை விடுவிக்க தேவனாக இருக்கிறீர், எங்களை வெற்றி சிறக்க பொண்ணு சொல்லி நீங்கள் ஏசப்பாட்ட ஒப்பு கொடுங்க. பிரியமான அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 11ஆம் மாதத்திலே நீங்கள் ஏசப்பாட்ட கிட்ட வாங்க. ஒரு தூரமாக போயிட்டீங்களா? ஆனால் இது வரைக்கும் நான் பைபிள் வாசிக்கலை, வேதம் வாசிக்கலை, நான் சர்ச்சைக்கு போகலப்பா, உங்கள்கிட்ட நான் தூரமாக போயிட்டேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இந்த 11ஆம் மாதம் முதல் தேதியில் நெருங்கி வாங்க. ஆண்டவரே, இந்த 11ஆம் மாதம் எங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் ஆண்டவரே பலப்படுத்தும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் கண்ணீரெல்லாம் மாற்றி போட சொல்லி ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளை உம்முடைய சமூகத்தில் வந்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானம் இருந்தது ஆண்டவரே. எத்தனையோ எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சோர்ந்து போயிருந்தோம் ஆண்டவரே. அநேக நாட்களாக ஜெபித்து எங்கள் வாழ்க்கையிலே பதிலும் இல்லாதது ஆண்டவரே. இந்த 11 மாதத்திலே நீர் எங்களை விடுவிக்க தேவனாக இருக்கிறீர் கர்த்தாவே. தாவீது பக்தனை கர்த்தாவே வெற்றி சிறக்க பண்ணீர். அப்படியாய் ஆண்டவரே, கர்த்தருடைய தூதன் இறங்கி பாளையம் இறங்கிறது போல நாங்கள் இருக்கிற வீட்டிலே சுற்றிலுமாய் உங்களுடைய தூதனை அனுப்பி நீங்கள் பாளையம் இறங்க இந்த கிருபை செய்யுங்கப்பா. எங்களை முற்றிலுமாய் உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதித்துள்ளோம். இதை பார்த்து கொடுக்கிற வாலிப பிள்ளைகள், பெரியவர்கள், பெற்றோர்கள், குடும்பங்கள், ஒருவேளை வெளியே தேசத்திலிருந்து பார்த்தாலும் கர்த்தாவே நீர் அவர்களை ஆசீர்வதித்துள்ளோம். இப்போ இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.